திருச்சிற்றம்பலம். விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று விறன்மிண்ட நாயனார் வரலாறு. விரிபொழில் சூழ் கொன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன் என்பது திருத்தொண்டர் தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவாக்கு. கொன்றை சூடிய சிவபெருமானினுடைய திருவடி வணங்கி பரசு பெற்ற பரசுராமன், அந்த பரசுராமனுடைய சேத்திரம் தான் இந்த செங்குன்றூர். அது என்ன, பரசு வீசினாராம் அந்த கடலில், அது அப்படியே நிலமாக மேலே எழுந்தது. அதுதான் பரசுராம சேத்திரம். ஏறத்தாழ கோகர்ணம் ஆரம்பித்து திருவனந்தபுரம் வரையும் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடல் சார்ந்த இடம் இருக்கு பாருங்க, அதான் பரசுராம சேத்திரம்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் கூட ஒரே மாதிரியான அந்த விளக்குகள் அமைக்கிறது, இதெல்லாம் இன்றும் கூட ஒரே அமைப்பிலே இருக்கிறது. அதான் மலைநாடு, நல்ல வளமிக்க ஊர். அங்கதான் சுவாமி திரு அவதாரம் செய்கிறாரு. இப்போது செங்கனூர் அப்படின்ற பேரில் அழைக்கப்படக்கூடியது பெரிய சிவாலயம், மகாதேவர் டெம்பிள், மகாதேவருடைய கோவில் இருக்கு. அந்த கோவிலில் எப்பொழுதும் அந்தணர்கள் மறை ஓதியும் வழிபாடும் செய்து கொண்டே இருப்பார்களாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஊர். எப்படின்னா தில்லையில 3000னா இங்க செங்குன்றூரில 300 பேர் பூஜை பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா வழி வழியா அப்படியே மாறி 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 பூஜை பண்ணியிருக்காங்க. ஆக சேர நாட்டின் சேர்ந்த இந்த பழமையான ஊரிலே தான் திருவதாரம் வேளாள மரபிலே தோன்றினார் நம்முடைய விறன்மிண்ட நாயனார். சிவனடியார்களை பற்றி வாழ்வார். இதுதான் அவருடைய வேறு பற்று எதுவும் இல்லாமல் சுவாமி மேலுடைய அடியார் மேலேயே பற்றுங்க அவருக்கு. கோவில் போனாலும் முதல்ல அடியாரை வணங்குவார், அதற்கப்புறம் திருக்கோயில் உள் நுழைந்து சுவாமியை வழிபாடு பண்ணுவார். இது அவருடைய நியதியான ஒன்று. எதற்காக இதை சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ முதல் வலம் கோவிலை வலம் வரணும், திருக்கோவிலை முதலிலே வலம் வரணும். ஏன்னா அந்த கோவிலை கட்டின அத்தனை அடியார்களையும் வணங்குற மாதிரிங்க அந்த திருக்கோயிலை வலம் வர்றது முதல் வலம். ரெண்டாவது பெருமானுக்கு அணுக்க அடியார்கள், இப்போ 63 நாயன்மார்கள் இந்த இரண்டாம் வலத்துல இருப்பாங்க. ஆக இரண்டாவது வலமும் வரணும். அதற்கப்புறம்தான் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெருமானை போய் பார்த்து, அதுக்கப்புறம் உள்வலம், மூன்றாவது வலம் உள்வலமாக சண்டேச பெருமானை வணங்கி நாம வெளிவரணும். ஆக இந்த மூன்று வலமும், முதல் வலம் கோவில், ரெண்டாம் வலம் அடியாரை காணணும், மூன்றாவது வலம் இறைவனை கண்டு வலம் வரணும். இதுதான் நியதி இப்பவும் இருக்கு.
அந்த நதி மதி பொதி சடை உடைய நாதன் கோவில் நிறைய பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு. ஏன்னா இது முக்கியமா அது வர வேண்டிய ஒரு ஆசை. அப்போ என்ன பண்றாருன்னா, இதுல இன்னொன்னு திருமூலரும் சொல்றார், நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் சிவபெருமான் என்று தேடி திருமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சை கோயிலாய் கொள்வனே. இந்த எப்ப அந்த நெஞ்சு கோயிலாக மாறும் என்று சொன்னால் திருத்தல யாத்திரை மிக மிக முக்கியம். திருத்தல யாத்திரை போகாம ஒன்றும் நடக்காதுங்க. இப்போ வந்து 274 தலம் பாடல் பெற்றது. இப்போது சேர்த்திருக்கக்கூடிய திரு விடைவாய் கிளியனூர் சேர்த்தா 276 தலங்கள் வருது பாடல் பெற்ற தலங்கள். ஆக இந்த பாடல் பெற்ற தலங்கள் தமிழ்நாடு மட்டுமாவது, ஏன்னா கேரளா, திரு அஞ்சைக்களம், கோகர்ணம், கர்நாடகா, ஸ்ரீசைலம், ஆந்திரா, இந்த மாதிரி நாளால் முடிஞ்ச வரையிலும் நம்ம பார்க்கலாம். இப்போ கைலாஷு, திருக்கோணமலை, திருக்கேதீஸ்வரம்லாம் அதை இருக்கு வெளிநாட்டில் இருக்கல்லவா. முடிந்த வரையிலும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தாவது பாடல் பெற்ற, அதாவது பாடல் கிடைக்க பெற்ற, நிறைய பாடியிருக்காங்க, ஆனால் கிடைக்க பெற்றதாவது பார்க்கணும் இல்லையா? அதனால் ஒன்றும் பிரம்மாண்டமான சிவாலயம். திரு அணைக்கா என்ன, திருவாரூர் என்ன, கும்பகோணம் ஆதி கும்பகேஸ்வரர் என்ன, திருவிடை மருதூர், திரு அண்ணாமலை, திருமறைக்காடு, நாகைக்காரணம், காளையார் கோவில், எப்படி பெரிய கோவில், திரு நெல்லையப்பர், திரு ஆலவாய், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நன்னிலத்து பெருங்கோவில். இவ்வளோ கோவிலும் பார்க்க பார்க்கங்க, நினைக்க நினைக்க அவ்வளோ ஆனந்தமாக இருக்குங்க. அதனால் தயவு செய்து இது திருத்தல யாத்திரை நம்ம எல்லாரும் பண்ணணும். இந்த அடியார் வரலாறு சொல்லும் பொழுதே எப்படி விறன்மிண்ட நாயனார் நாயன்மார் ஆனாரு அப்படின்போது இவன் என்ன பண்ணுவார், நேராக அப்படியே எல்லா இடமும் போவாருங்க. ஆனால் என்ன பண்ணுவாருன்னா, தான் அடியாரை வணங்கி விட்டு தான் கோயிலுக்குள்ள போவாரு. அதே மாதிரி வேற யாராவது ஐயா வணங்காம போனாங்கன்னா வன்மையா கண்டிப்பாருங்க. அதான் திண்மை ஒழுக்க நடை செலுத்தின்றார் நம்ம சேக்கிழார் பெருமான். அதாவது தான் நிற்கிறது மட்டும் இல்லை அறநெறி, அந்த அறநெறியில எல்லாரும் நிக்கணும் அப்படின்னு பிறரை வற்புறுத்துவாராம். இது அவருடைய பாங்கு, அவர் உயிரினுடைய இயல்பு தன்மை. நம்ம யார் என்னன்னு போனா போறான், நம்ம வரலும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் இருப்போம் உலகியல் இயல்பு. அப்படி இல்லை, அவர் எல்லாம், ஏன்னா சிவ அபராதம் வந்து அவங்களை சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா பல ஒரு ஔவையார் பாட்டில் அப்படியே வருவாங்க அம்மா. கார்கோடகன் வந்து பாம்பு அவன் தான். அதுக்கப்புறம் மோதிரமா போட்டுட்டு இருக்காங்க அம்மை. அம்மையே தாங்கி இருக்கக்கூடிய சிவபெருமான் உருபாதியாக சுவாமியே தாங்கி இருக்கக்கூடிய தொண்டர்கள் பெருமை மிக்கவர். தொண்டர் பெருமை சொல்லுதல் அதை விட பெருமையான விஷயம், எல்லாத்துலயும் பெருசுப்பா அப்படின்ட்டார் அல்லவா. அதுபோல அடியாருடைய உடைய அந்த அடியாருளே அமுலவும் அது சுவாமியே சொன்னார் அல்லவா. அதனால இந்த அடியார்களுடைய பெருமை தான் அவருக்கு தலை சிறந்ததுங்கிறது ஒரே நியதியா இருக்கு.
அதனால பின்னால சுவாமி சொல்றாரு, ஆனா முன்னாலேயே ஐயா உணர்த்த பெருமான் கருணையால அடியாரை வணங்குறதுல அவருக்கு ரொம்ப அதீத ஆசை. இவ்வாறு திருவாரூர் வர திருவாரூரே தேவாசிரிய மடத்தை மண்டபத்தை தொழுது அணைந்து அடியாரோடு இருந்து பின்பு திருவாரூர் பெருமானை வழிபாடு செய்து பல காலம் தங்கி இருக்காருங்க. அப்பதான் ஒரு நாள் நம்முடைய பெருமானுடைய தோழரும் வன்தொண்டருமாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரார். ஐயா என்ன நினைக்கிறாருன்னா, இவர்களோடு சேர்ந்திருப்பது எக்காலமோ அப்படின்ட்டு. ஆனால் உள்ள போக ஒன்றும் அவருக்கு பயமோ வருத்தமோ இல்லை. அவருக்குள்ள தான் தன் நிலை இந்த உங்க அளவுக்கு சேர்ற அளவுக்கு நமக்கு உயர்வு வரலையேங்கிற ஒரு எண்ணம் தானே தவிர ஒரு ஒரு எப்படி சொல்றது, தன்னை குறைத்து மதிப்பிடுதல் அது வந்து தப்பு இல்லை. அதிகமாக மதிப்பிட்டாதான் தப்பு. அப்போ தன் மேலே உள்ள அப்படி போகிற பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா ஒதுங்கி போகிறாங்க. அப்போ இந்த தேவாசிரிய மண்டபத்தில் இருந்து அந்த 1000 பாற்கடல் போன்ற திருக்காவணம் அந்த மண்டபத்திலிருந்து ஐயா குரல் கொடுக்கிறார். விறன்மிண்ட நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், அடியாரை வணங்காது நீ திருக்கோயிலுக்குள்ள நுழையாதே அப்படின்னு சொல்றார். திருக்கோயிலுக்குள்ள நீ போகாத அப்படின்னு சொல்றார். அவரு இந்த வார்த்தை கேட்கறாரு. இருந்தாலும் அந்த மனசுல வந்து அவருக்கு அங்க போறதுல ஒரு மனசுல ஒரு நெருடல். அப்படியே உள்ள போறாரு. போன சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். இப்போ விறன்மிண்ட நாயனாருக்கு எப்படி இருக்கும்? அப்பதான் சொல்றாரு, அடியாரை வணங்காம போகக்கூடிய சுந்தரருக்கும் புறவு, அவர் காட்சி கொடுத்த சிவபெருமானுக்கும் புறவுன்ட்டார். இதுதான் ஐயா சொன்னது, ரொம்ப விசித்திரமான ஒண்ணு. அது என்ன புறவு அப்படின்னா புறம்பானவன். எப்பா நீங்க ரெண்டு பேருக்கும் கா விட்ட, சாதாரண தமிழ்ல சொன்னா பாருங்க, அடியாரை வணங்காம போற ஒரு காட்சி கொடுத்தளவா உனக்கும் கா, எப்படி பெருமை இல்லையா? இப்படிப்பட்ட அடியார் பாருங்க. உடனே சுவாமி வந்து இந்த திருத்தொண்டர் தொகை எடுத்து கொடுப்பதற்காகத்தான் இவ்வளவும் சுவாமி திருவுள்ளப்படி நடக்குது. விறன்மிண்ட நாயனார் உள்ளத்திலே பெருமான் இப்படியெல்லாம் ஒரு கருணையை செய்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே தான் நம்ம தில்லைவாழ் அந்தனதும் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி இந்த தொண்டர்களுடைய பெருமைகளை எல்லாம் சிவபெருமான் கருணையினாலே அப்படியே பதிகமாக பாடுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஆக முதல் வரிய சுவாமி நானே அடியார்க்குள்ளே இருக்கிறேன்பா. திருத்தொண்டர் தொகையில முதல் தில்லைவாழ் அந்தணராகிய சிவபெருமான் அடியார்க்கு உள்ளேயும் அவர்களுக்கு முதுமையாகவும் முதன்மையாகவும் இருக்கிறேன். தில்லைவாழ் அந்தணதம் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி அந்த பதிகத்தை கூட, அந்த பதிகம்தான் நம்ம இந்த 63 நாயன்மாருக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான தொகை, திருத்தொண்டர் தொகை தான் நமக்கு கொடுத்தாங்க சுந்தரமூர்த்தி சுவாமி. ஆக இதற்கு காரணமாக இருந்தது யாருன்னா விறன்மிண்ட நாயனார்.
அப்பதான் சுவாமி வந்து இந்த பதியம் படிச்ச உடனே அடியார் உளராம் உள அப்படிங்கிறார். இது நாங்கள் வந்து அடியார் உலகத்திலே எப்போதும் இருக்கு. அப்போ எல்லா இடத்துலையுமே தானே சுவாமி இருக்கார், அடியார் உளையே நாம் உளம் அப்படின்னு அவங்ககிட்ட தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர் தெரியாம, விலாசமே தெரியாம இருக்கிறாங்க. நம்ம வந்து பெருமானுடைய குழந்தைங்க, உயிருக்கு உயிராக எப்போதும் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற உணர்வு இல்லாம இருக்காங்க. அடியார் வந்து நமக்குள்ள இறைவன் இருக்கிறாரு, நம்முள்ள வழிகாட்டுறாரு அப்படிங்கிறத முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ அப்படின்னு சொல்லி அவங்க அப்படி முன்வைக்கிறாங்க. நம்ம உடன் வைக்கிறோம் அல்லது பின் வைக்கிறோம். அதனாலதான் அவங்களுக்கும் நமக்குள்ள வேற்றுமை, வேற ஒன்றும் இல்லை. உடனே சுவாமி நேரா திருக்கூட்டத்துக்கு போறாரு. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விறன்மிண்ட நாயனாரோடு சேர்ந்து தேவாசிரியர் ஏனைய அடியாரோடையும் கலந்து இன்புறுகிறார். ஆக இது என்னுடைய முக்கியமான கருத்து இதுதான், அடியாருளே யாம் உளோம். அப்ப பெருமானுடைய வழிபாடுங்கிறது அடியார் வழிபாடு பெருமான் வழிபாடாக மாறுகிறது. அவர் ஐயா வந்து நெடுநாள் வாழ்ந்தார். யாரு? நம்முடைய விறன்மிண்ட நாயனார் நெடுநாள் வாழ்ந்து பெருமானுடைய அருளையே போற்றுவாராம். இறைவனுடைய அருளை போற்றி அடியாருடைய பெருமைகளை எல்லாம் உலகுக்கு சொல்லி தொண்டு செய்து திருவடியை சேர்ந்தார். கணங்களுக்கெல்லாம் சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராகக்கூடிய பேரும் பெற்றார். ஆக திருத்தொண்டர் தொகைபாட காரணமாக இருந்த விறன்மிண்ட நாயனுடைய பெருமையை என்ன அளவில கூற முடியுமா, அமைக்க முடியுமா அப்படிங்கிறார் சேக்கிழார் பெருமானே சொல்றார். அமைக்க முடியுமாப்பா? ஆனா அவருடைய பெருமானுடைய திருவடியை என் தலைமையில வைத்து அடுத்த வரலாறான ஆரை வணிகர் அமர்நீதி நாயனார்த்தை தொண்டை கூறுவோம்ட்டார். ரொம்ப அற்புதமாக இந்த விறன்மிண்ட நாயனார் வரலாறை நிறைவு செய்கிறார் சேக்கிழார் பெருமான். இதுல முக்கியமா இந்த வரலாறுல ஒரு விஷயம் நம்ம கவனிச்சே ஆகணும். என்னன்னா, இப்ப சுவாமியுடைய பெருமையை நம்ம எண்ணி பார்க்கணும் இல்லையா? ஏன்னா தனக்கும் புறவு, நான் உனக்கும் புறம்பு போப்பா, தனக்கும் புறவுன்னு சொல்லிட்டாரு. யாரு? சிவபெருமானே சொன்னாரு விறன்மிண்ட நாயனார். அப்ப கூட பாருங்க, அவங்க சொல்றது தான்பா சரி, விறன்மிண்டர் சாயன் சொல்றது சரி, என்ன அடியாரோடய நீ இருப்போப்பா அப்படின்னு சொல்ல சாமியுடைய பெருமையை யாரால உணர முடியும் இந்த இடத்துல? எவராலும் முடியாதுங்க. அதான் வான் கருணைன்றார் நம்முடைய மணிவாசகர். அந்த கருணைக்கு வந்து எல்லையே கிடையாதுங்க. நம்ம உயிர்கள் மேல கூடக்கூடிய என்ன பண்ணாலும் சரி, அதான் பணியுமாம் என்றும் பெருமை. பெருமான் பெருமான் தாங்க, என்னதான் இருந்தாலும் சரி, அவருக்கு ஈக்குவலாவோ அவருக்கு மேலேயோ யாரும் இல்லை, அவருக்கு இணையாகவும் யாரும் இல்லை. சம்பு மகாதேவா சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.